بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. ஹஜ்ஜுடைய மாதங்களில் ஹஜ்ஜை பற்றியான சுருக்கமான பாடங்களை பார்த்து வருகிறோம். கடந்த வகுப்பில் ஹஜ் செல்வதற்கு முன்னால் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்னென்ன என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். ஹஜ்ஜினுடைய சிறப்புகள் என்ன, ஹஜ் மற்றும் உம்ராவினுடைய அர்த்தம் என்ன, மார்க்க ரீதியான அர்த்தம் என்ன, லுகா மொழி ரீதியான அர்த்தம் என்ன என்பதையெல்லாம் கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். அதை தொடர்ந்து ஹஜ்ஜினுடைய அர்கான் தூண்கள் என்னென்ன என்பதை பற்றி இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். சுருக்கமான பாடம் இது. ஹஜ்ஜினுடைய அர்கான், ருக்குனுக்கு பன்மை அர்கான். ருக்குன் ஒரு அமலினுடைய தூணாக இருக்கக்கூடிய செயலுக்கு பெயர் என்ன? ருக்குன். அதனுடைய பன்மை அர்கான். ஹஜ்ஜுன்னு சொன்னா ஹஜ்ஜில் இந்த 4 தூண்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒன்னாவது இஹ்ராம், ஹஜ்ஜுடைய வணக்கத்திற்கான நியத் செய்து ஹஜ் வணக்கத்தில் நுழைதல். இரண்டாவது அரஃபாவில் தங்குதல். இரண்டாவது என்ன? அரஃபாவில் தங்குதல். மூன்றாவது தவாஃபுல் இஃபாதா, பெருநாள் அன்று செய்யப்படும் தவாஃப். சரிங்களாமா? இந்த தவாஃப் ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான வணக்கமாகும். நான்காவது சஃபா மர்வாவிற்கு மத்தியில் சஇ செய்தல். இந்த நான்கும் ஹஜ்ஜினுடைய தூண்களாகும். அடுத்து ஹஜ்ஜின் வாஜிபுகள். ஹஜ்ஜின் வாஜிபுகள் 7. ஹஜ்ஜில் எத்தனை வாஜிபுகள் இருக்கின்றது? 7 வாஜிபுகள் இருக்கின்றன. வாஜிபுன்னு சொன்னா ஃபர்து வந்து ருக்குன் வந்து கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு அம்சம். வாஜிப் என்பது அதுக்கு அடுத்து உள்ள கேட்டகரி. வாஜிப் ஏதாவது தவறிவிட்டால் அதற்காக நாம நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகாரம் செய்துவிட்டால் அது நிவர்த்தியாகிவிடும். தொழுகையினுடைய வாஜிபுகளில் ஏதேனும் ஒரு வாஜிப்பை நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா சஜதா சஹ்வு செய்து அந்த தொழுகை நாம் என்ன செஞ்சிடலாம், அதை நிவர்த்தி செஞ்சிடலாம். ஆனா ருக்குனை விட்டுட்டோம் சொன்னா அந்த இபாதா என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த ருக்குனை என்ன செய்யணும், திரும்ப செய்ய வேண்டும். இதான் வித்தியாசம். ஹஜ்ஜினுடைய வாஜிபுகள் 7. ஒன்னாவது மீகாத், மீகாத் எல்லையிலிருந்து இஹ்ராம் ஆகுதல். மீகாத்துடைய எல்லையில நியத்து செய்து இஹ்ராம் ஆடை அணிந்து ஹஜ் வணக்கத்தில் நுழைதல் ஹஜ்ஜினுடைய வாஜிபுகளில் முதலாவது வாஜிபாகும். இரண்டாவது, அரஃபாவில் பகலில் தங்கியவர் மக்ரிப் வரை தங்குதல். மூன்றாவது, ஃபஜர் வரை மக்ரிப்புக்கு பிறகு ஹாஜி என்ன செய்வாங்க, ஃபஜருக்கு மக்ரிப்புக்கு பிறகு மக்ரிப் தொழுகாம முஸ்தலிஃபாவுக்கு ஹாஜி செல்ல ஆரம்பித்து விடுவார்கள். முஸ்தலிஃபாவில் போய் மக்ரிப் இஷாவை தொழுதுட்டு இரவு வந்து எங்கே தங்குறது, முஸ்தலிஃபாவில் தங்குவது ஹஜ்ஜினுடைய மூன்றாவது வாஜிபாகும். நான்காவது வாஜிப், தஷ்ரீக்குடைய இரவுகளில் பிறை 11, 12, 13 மினாவில் தங்குதல். மினா அது ஒரு பகுதி. எப்படி அரஃபா மைதானம், அதே போல முஸ்தலிஃபா அது ஒரு இடம், அதே போல மினா ஒரு இடம். அந்த இடத்துல என்ன செய்யணும், பிறை 11, 12, 13 தங்கணும். ஐந்தாவது வாஜிப், தஷ்ரீக்குடைய நாட்களில் ஜம்ராத்துகளில் கல் எறிதல். இந்த 7 பொடிக்கற்களை எரியும் வணக்கத்தை செய்வது. ஆறாவது, ஜம்ரத்துல் அகபாவில் கல் எறிந்த பிறகு மொட்டை அடித்தல் அல்லது முடியை குறைத்தல். ஏழாவது, தவாஃபுல் விதா, விடைபெறக்கூடிய தவாஃப் செய்தல். சரிங்களாமா? மொத்தம் இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தில் மொத்தம் எத்தனை தவாஃபுகள் இடம்பெறுது? முதல்ல வரும்போது தவாஃபுல் குதூம் அல்லது தவாஃபுல் உம்ரா, அடுத்து தவாஃபுல் இஃபாதா பெருநாள் என்று செய்யக்கூடிய இரண்டாவது தவாஃப், மூன்றாவது தவாஃபுல் விதா விடைபெற்று செல்லும் போது செய்யக்கூடிய தவாஃப். அஅமாலுல் ஹஜ் நம்ம சுருக்கமாக தான் இந்த பாடத்தை படிக்கிறோம். இன்றைய வகுப்போட இதை நம்ம நிறைவு செய்துட்டு அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் குர்பானினுடைய சட்டங்கள், உதுஹியாவினுடைய சட்டங்களை நாம பார்க்கலாம். அதனால சுருக்கமாகத்தான் பார்க்கின்றோம். அஅமாலுல் ஹஜ், ஹஜ்ஜுடைய வணக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, முதல்ல இஹ்ராம்.
ஹஜ்ஜுக்கான உம்ராவிற்கான இஹ்ராமில் நுழைதல். இரண்டாவது இஹ்ராமுக்கு பிறகு தஸ்பீஹ் செய்வது, தஹ்மீத் அல்லாஹ்வை புகழ்வது, தக்பீர் சொல்வது, லப்பைக்க உம்ரத்தன் லப்பைக்க ஹஜ்ஜன் என்று இஹ்லால் சொல்வதற்கு முன்பாக வாகனத்தில் ஏறிய பிறகுதான் நம்ம என்ன செய்வோம்? லப்பைக்க உம்ரத்தன் என்ற இந்த இஹ்லால் சொல்லுவோம். சரிங்களா? ஹஜ்ஜு உம்ராவினுடைய நீயத்தை மனதில் நியத்து செய்ய வேண்டும். இஹ்லால் லப்பைக்க உம்ரத்தன் லப்பைக்க ஹஜ்ஜன் என்பதை நாவால் சொல்ல வேண்டும். சரிங்களாமா? நீயா எங்கே செய்யணுமா? எல்லா வணக்கத்தின் நீயாவை இன்டென்ஷனை எங்கே செய்ய வேண்டும்? எங்கே செய்ய வேண்டும்? நாவினால் மொழியக்கூடாது, உள்ளத்தால் உறுதி கொள்ள வேண்டும். சரிங்களாமா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சரி, பிறகு ஹஜ் அல்லது உம்ராவிற்கான அந்த இஹ்லாலை கிப்லாவை முன்னோக்கி கூறுதல். நான்காவது கஅபாவை காணும் வரை தல்பியாவை சொல்லிக்கொண்டே இருக்குதல். இதெல்லாம் நாம விரிவாக பார்த்திருக்கிறோம் கடந்த ஆண்டுகளில். ஐந்தாவது மஸ்ஜிதுல் ஹராமில் நுழையும் போது வலது காலால் நுழைவது, நுழையும் போது ஓத வேண்டிய துஆ ஓதி நுழைவது. அல்லாஹ் மஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக. அடுத்து தவாஃபுல் உம்ரா, உம்ராவுடைய வணக்கத்தை செய்யும்போது தவாஃபுல் உம்ரா அல்லது தவாஃபுல் குதூம் செய்தல். பிறகு தவாஃபை முடித்தவுடன் 7 சுற்றுக்கள் சுற்றியவுடன் தோள்பட்டையை மறைத்து மகாம் இப்ராஹிமுக்கு அருகில் செல்லுதல். அப்படி செல்லும் போது சூரா பக்கராவுடைய 125வது வசனத்தை ஓதுதல். வத்தஹிது மின் மகாம் இப்ராஹீம முஸல்லா. 2 ரக்காத்துகள் அந்த இடத்துல தொழுவது சுன்னா. முதல் ரக்காத்துல என்ன ஓதணும்? குல் யா அய்யுஹல் காஃபிரூன். இரண்டாம் ரக்காத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை ஓதுவது சுன்னா. 2 ரக்காத்துகள் அங்க தொழுத பிறகு ஜம்ஜம் தண்ணீர் குடித்தல், இது சுன்னா. பிறகு சஃபா மர்வா மலைக்கு சென்று சஇ செய்தல். சஃபா மர்வா மலைகளை நெருங்கும் போது சூரா பக்ராவில் இடம்பெறக்கூடிய 158வது வசனத்தை ஓதுதல். இன்ன ஸஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவ்வஃப பிஹிமா வமன் ததவ்வஅ கைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாகிருன் அலீம்.
அதற்கு பிறகு அப்தஉ பிமா பத அல்லாஹு பிஹி என்று கூறி சஃபா மலையிலிருந்து சஇ ஆரம்பிக்க வேண்டும். கிப்லாவை முன்னோக்கி நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த அதுக்காறுகளை 3 தடவையும் இடையிடையே என்ன செய்ய வேண்டும்? இடையிடையே துஆவும் செய்ய வேண்டும். அடுத்து சஇ செய்த பின்னர் மொட்டை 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 போடுதல் அல்லது முடியை குறைத்தல், முடியை மலித்தல் அல்லது குறைத்தல். இதோட உம்ராவுடைய வணக்கம் முடிந்து விட்டது. சரிங்களாமா? ஹஜ் வந்து 3 வகையாக இருக்குது. போன வருடம் நாம் பார்த்திருக்கிறோம். ஹஜ் தமத்து, ஹஜ் கிரான், ஹஜ் இஃப்ராத். போன வருடம் பார்த்திருக்கிறோம். தமத்து என்பது முதல்ல போன உடனேயே உம்ரா செய்துட்டு இஹ்ராமிலிருந்து விடுபட்டு ஹலாலான நிலைக்கு வந்த பிறகு யௌமுத் தர்வியா துல்ஹிஜ்ஜா மாதம் 8ஆம் பிறை 8க்கு என்ன பெயர் சொல்லப்படும்? யௌமுத் தர்வியா. சொல்லுங்க, யௌமுத் தர்வியா, யௌமுத் தர்வியா என்று சொல்லப்படும். அந்த நாள்ல இருந்து மீண்டும் ஹஜ்ஜுக்காக இஹ்ராமுக்குள் வர வேண்டும். ஹஜ்ஜு தமத்து செய்யக்கூடியவங்க. ஹஜ்ஜு கிரான் அப்படின்னு சொன்னா உம்ரா ஹஜ்ஜையும் ரெண்டு சேர்த்து செய்யக்கூடிய, ரெண்டு வணக்கத்தையும் சேர்த்து செய்யக்கூடிய நிலைக்கு ஹஜ் கிரான் என்று சொல்லப்படும். அவங்க வந்து முதல்ல உம்ரா செய்து முடித்த பிறகு அவங்க உம்ரா வணக்கத்திலிருந்து விடுபட மாட்டாங்க, இஹ்ராமுடைய அந்த நிலையிலேயே இருப்பாங்க. ஹஜ் இஃப்ராதுன்னு சொன்னா ஹஜ் மட்டும் செய்வாங்க. சரிங்களாமா? சரி, இப்ப ஹஜ்ஜுடைய வணக்கத்தை பார்க்க போறோம். துல்ஹிஜ்ஜா பிறை 8, அந்த நாளிற்கு பெயர் என்னமா? யௌமுத் தர்வியா என்று சொல்லப்படும். இந்த நாளில் ஹஜ் செய்யக்கூடியவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்துல இருந்து ஹஜ்ஜிற்காக இஹ்லால் சொல்லுதல், நியத். அதான் இஹ்லால் என்ன அர்த்தம்? லப்பைக்க ஹஜ்ஜன் என்று நாவினால் மொழிவது. சரிங்களாமா? நீயாவை வந்து உள்ளத்துல செய்ய வேண்டும், இஹ்லால நாவினால் மொழிய வேண்டும். பிறை 9 இரவை, அதாவது யோம தர்வியால வந்து ஹஜ்ஜுக்காக அவங்க வந்து தயார் நிலைக்கு வந்துடுவாங்க. அன்றைய சூரியன் மறைவுக்கு பிறகு பிறை 9 என்னவாயிடும்? ஸ்டார்ட் ஆயிடும். பிறை 9 இரவை எங்க போய் தங்கணும்? மினாவில் தங்க வேண்டும், மினாவில் தங்குதல். அதுக்கடுத்து 12வது பிறை 9 காலை சூரிய உதயத்திற்கு பிறகு அரஃபாவிற்கு செல்லுதல். சரிங்களாமா? பிறை அப்ப 9 எங்க தங்கணுமா? பிறை 9 இரவு எங்க தங்கணும்? மினாவில தங்கணும். காலையில சூரிய உதயத்திற்கு பிறகு எங்கே போகணும்?
அப்ப பிறை 9க்கு பெயர் என்ன? யௌமுல் அரஃபா. சொல்லுங்க. பிறை 8க்கு பெயர் என்ன? யௌமுத் தர்வியா. பிறை 10ற்கான பெயர் என்ன? யௌமுன் நஹர். அதான் குர்பானி கொடுக்கப்படும் நாள். பிறை 11, 12, 13ற்கான பெயர் என்ன? ஐயாமு தஷ்ரீக். நபி அவர்கள் சொன்னாங்க, யௌமுல் அரஃபா, யௌமுன் நஹர், ஐயாமு தஷ்ரீக் முஸ்லிம்களுடைய பெருநாள், உண்பது குடிப்பதற்கான நாள் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். சரிங்களாமா? அந்த பெருநாள் என்று நோன்பு வைக்கக்கூடாது. ஐயாமு தஷ்ரீக் என்று என்ன செய்யக்கூடாது? நோன்பு வைப்பது கூடாது. நபி அவர்கள் தடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப யௌமுல் அரஃபா பிறை 9 அன்று அந்த இரவுல வந்து மினாவுல தங்குவோம். காலையில சூரிய உதயத்திற்கு பிறகு எதை நோக்கி செல்ல வேண்டும்? அரஃபாவை நோக்கி செல்ல வேண்டும். அரஃபாவில் தங்குவது என்பது என்ன? ஹஜ்ஜினுடைய ருக்குன்களில் ஒரு ருக்குனாகும். சரிங்களாமா? ஹஜ்ஜினுடைய தூண்களில் ஒரு தூண். இப்ப பிறை காலை சூரிய உதயத்திற்கு பிறகு அரஃபாவிற்கு செல்லுதல், அரஃபாவில் சேர்ந்ததிலிருந்து மக்ரிப் வரைக்கும் அங்கே என்ன செய்யணும்? தங்கியிருக்கணும். லுஹர் அசர் ஜம்மு கஸ்ராக தொழ வேண்டும். துஆ செய்ய வேண்டும், தல்பியா ஓத வேண்டும், திக்ர் செய்ய வேண்டும். மக்ரிப் வரைக்கும் அங்கே இருக்கணும். மக்ரிபுக்கு பிறகு மக்ரிப் நேரம் வந்த உடனேயே மக்ரிப் அங்க தொழாம என்ன செய்யணும்? நேர முஸ்தலிஃபாவிற்கு செல்ல வேண்டும். எங்கம்மா போகணுமா? முஸ்தலிஃபாவுக்கு. பிறை 9 சூரியன் மறைவிற்கு பிறகு பிறை 10 ஸ்டார்ட் ஆயிடும். உடனே அவங்க எங்கே போகணும்? முஸ்தலிஃபாவிற்கு போகணும். முஸ்தலிஃபால போய் அங்க போய் என்ன செய்யணும்? மக்ரிப் இஷாவை தொழணும். ரொம்ப களைப்பா இருக்கும். போன உடனேயே மக்ரிப் இஷா, மக்ரிப் 3 ரக்காத், இஷா 2 ரக்காத். சொல்லுங்க, எத்தனை ரக்காத்துமா தொழணும்? 2 ரக்காத். பயணத்தின் போது ஜம் கஸ்ர் என்ற சலுகையை நம்முடைய மார்க்கம் நமக்கு வழங்கியிருக்குது. சரிங்களாமா? அப்ப பிறை 9 சூரிய மறைவிற்கு பிறகு, அதாவது 10 ஸ்டார்ட் ஆயிடும். முஸ்தலிஃபாவிற்கு செல்ல வேண்டும். அங்க போய் மக்ரிப் இஷாவை ஜம்மு செய்து இஷாவை கஸ்ர் செய்து தொழ வேண்டும். பிறகு தூங்கிவிட வேண்டும். பிறை 10 ஃபஜர் தொழுகைக்கு பிறகு முஸ்தலிஃபாவில் இருக்கக்கூடிய அல் மஷ்அருல் ஹராம் என்ற பகுதிக்கு சென்று நன்கு இஸ்ஃபார் வெளுக்கும் வரை துஆ செய்தல். ஃபஜர் தொழுக பிறகு அல் மஷ்அருல் ஹராம் என்ற இடத்திற்கு சென்று நன்கு வெண்மையாக ஆகும் வரை, சூரிய உதயத்திற்கு முன்பு உள்ள நேரம் வரைக்கும் அங்க என்ன செய்யறது? துஆ செய்யறது. இந்த இடத்தில் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடமாகும். இந்த இடம் வந்து என்ன இடமா? துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடம். அதே போல அரஃபாலாம் நம்ம துஆ செய்யணும். துஆ.
அரஃபா நோன்பை பற்றி கேட்குறாங்க. அரஃபா நோன்பை பற்றி வரக்கூடிய ஹதீஸ் தஈஃப் என்று ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய மற்றொரு ஹதீஸ், யௌமுல் அரஃபா, யௌமுன் நஹர், ஐயாமு தஷ்ரீக், இவைகள் அனைத்தும் இந்த தினங்கள் அனைத்தும் முஸ்லிம்களுடைய பெருநாள். இந்த நாளில் குடிப்பது பருகுவது அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய செயல் என்பதாக நபி அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸையும் மேற்கோள் காட்டுகிறார்கள். அதே போல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய ஹதீஸ், ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 10 நாட்களில் என்ன செய்யவில்லை, நோன்பு நோற்றதாக நான் பார்க்கவில்லை, நோன்பு நோற்கவில்லை என்று கூறக்கூடிய ஹதீஸுகளை ஆதாரமாக வைத்து, இன்னும் பல ஹதீஸுகளை ஆதாரமாக வைத்து நபி அவர்கள் நோன்பு நோற்றதாக ஆதாரபூர்வமான செய்தி இல்லை என்பதை முன்வைத்து அரஃபாவுடைய நோன்பு இல்லை என்ற கருத்தை என்ன செய்றாங்க, முன்வைக்கிறாங்க. அல்லாஹ் அலம். சரி, அல் மஷ்அருல் ஹராம் என்ற பகுதிக்கு சென்று நன்கு வெளுக்கும் வரை என்ன செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். சூரியன் உதயத்திற்கு முன்னால மினாவிற்கு செல்ல வேண்டும். எங்கம்மா போகணும்? மினாவிற்கு செல்ல வேண்டும். 16வது, சூரிய உதயத்திற்கு பின் ஜம்ரத்துல் அக்கபாவில் கல்லெறிதல், பிறகு பலி பிராணியை பலியிடுதல், பிறகு மொட்டையிடுதல் அல்லது முடியை குறைத்தல், பிறகு தவாஃபுல் இஃபாதா செய்தல், பிறகு சஇ செய்தல். இதெல்லாம் பிறை 10 செய்யக்கூடிய வணக்கங்கள். சரிம்மா. அதுக்கடுத்து பிறை 11, 12, 13 இந்த 3 தினங்களுக்குமான பெயர் என்னம்மா? ஐயாமு தஷ்ரீக். மறக்கக்கூடாது. அரஃபா என்பது பிறை எந்த நாளிற்கு சொல்லப்படும்? பிறை 9க்கு பெயர் அரஃபா. பிறை 8க்கு பெயர் என்னமா? யௌமுத் தர்வியா. பிறை 10க்கு பெயர் என்னமா? யௌமுன் நஹர். சரிங்களா? பிறை 11, 12, 13 இந்த 3 நாட்களிலும் ஹஜ்ஜி செய்யக்கூடியவங்க மினாவிற்கு திரும்பி சென்று தஷ்ரீக்குடைய இரவுகளை மினாவில் தங்குதல், ஒவ்வொரு நாளும் சூரியன் உச்சி சாய்ந்த பிறகு 3 ஜம்ராக்களிலும் கல்லெறிதல், பிறகு பயணத்திற்கு முன்பாக தவாஃபுல் விதா செய்தல். நம்ம சுருக்கமாக பார்த்திருக்கிறோம். இதுல விரிவான சில சட்டங்கள், கூடுதலான சில தகவல்கள்லாம் இருக்குது. அது விரிவான வகுப்புகள்ல நாம தெரிந்து கொள்ளலாம். சரிங்களாமா? இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தினங்களில் துல்ஹிஜ்ஜா மாதம் வர இருக்கிறது. துல்ஹிஜ்ஜா 10 நாட்கள் சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கிறது. 10 நாட்கள் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான அமல்களாக இருக்கின்றது. அந்த நாட்களில் தக்பீர் சொல்வது, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுவது, குர்ஆன் ஓதுவது, வணக்கங்களை சரியாக நேர்த்தியாக கடைபிடிப்பது எப்போதுமே செய்யணும். கூடுதலாக கவனம் எடுத்து நிறைய நன்மைகள் உண்டு என்பதை மனதில் கொண்டு என்ன செய்ய வேண்டும்? வரக்கூடிய துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 10 நாட்களையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்திக் கொள்ளலாமா? சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல குர்பானி கொடுக்கக்கூடியவங்க பிறை பிறந்ததிலிருந்து குர்பானி கொடுக்கும் வரை நகங்களை முடிகளை வெட்டக்கூடாது என்ற செய்தியானது வஈஃப், அது பலவீனமானது. சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹு தஆலா அவனுடைய மார்க்கத்தை தெளிவாக கற்று செயல்பட தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் உதுஹியாவுடைய சட்டங்களை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக்.